யோ தம்பி, ஒன்னத்தேன் இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. என்ன உங்கள் அம்மாட்டையும் உங்கள் அப்பாட்டையும் ஏதோ சொல்லி அழுதுகிட்டு இருந்த, என்னையா பிரச்சனை?
இல்லை முதலாளி, ஏற்கனவே காலேஜில் ரெண்டு வருஷம் ஃபீஸ் கட்டல, கட்டினா தான் உள்ளே விடுவேன்ட்டாங்க. அம்மாட்ட கேட்டேன், அம்மா இல்லைன்றுச்சு முதலாளி.
எவ்வளோ தம்பி?
ஐயாயிரம் முதலாளி.
நல்லா படிக்கிறியா?
படிப்பேன் முதலாளி.
இந்தா இதில் ஐயாயிரம் ரூபா இருக்கு, போய் காலேஜில் கட்டி படிக்கிற வேலையை பாரு. என்ன யோசிக்கிற?
ஏற்கனவே சம்பளத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா உங்கள்கிட்ட வாங்கிட்டேன்னு அம்மா சொன்னாங்க முதலாளி.
டேய், இந்த எஸ்டேட்டுக்கு தான்டா நான் வந்து முதலாளி. படிப்புக்கு என்றைக்கும் நான் தொழிலாளி தான்டா.
அப்பாட்டி அம்மாட்டியும் சொல்லிட்டு வந்துடுறேன் முதலாளி.
டேய் அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்லிக்கிறேன். நீ போய் காலேஜில் பணத்தை கட்டி படிக்கிற வேலையை பாரு. நல்லா பறியா, படித்தாதான் வாழ்க்கை மாறும்.
சரிங்க முதலாளி. சரிங்க முதலாளி.
சரியா போ.
சரிங்க முதலாளி.
சரி போ. படிப்பு ஒன்றுதான் மனிதனை மனிதன் இங்கு மதிக்க வைக்கும். அனைவரும் படியுங்கள், பலரால் மதிக்கப்படுவீர்கள்.